வணக்கம், நான் கவிதா. என்னை பற்றிய தகவல் தான் இந்த வீடியோலாம் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு டைம் இருந்தால் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்றத வந்து நீங்கள் தம்ப்நெயிலாக பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. இன்றைக்கி நம்மளை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். வீட்டில் இருக்கிற பெண்களோட நிலமை என்ன அப்படின்றது தான் நான் எனக்கு சொல்ல போகிறேன். அவங்க எவ்வளோ வேலை பார்க்குறாங்க, வீட்டில் இருந்துட்டு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். காலத்தால் சில பேர் 5 மணிக்கு எந்திரிப்பாங்க. நான்லாம் 6 மணிக்கு தான் எந்திரிப்பேன். காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சு முதல்ல போய் வாசல் தெளித்து தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு உள்ளே வருவோம். உள்ளே வந்து தண்ணி பிடிக்கணும். தண்ணி பிடிச்சிட்டு காஃபி போடுவோம். காஃபி போட்டு கொடுத்துட்டு இதுக்கிடையில குழந்தை எந்திரிச்சிடுவான். அவனை தூக்கி இடுப்பில் வச்சுக்கினே தான் நான் எல்லா வேலையுமே நான் பண்ணணும். காஃபி போட்டு கொடுத்துட்டு அவன் ஸ்ரீராம் இருக்கான், அவனுக்கு வந்து லஞ்ச் ரெடி பண்ணணும், அவன் டிஃபன் ரெடி பண்ணணும், அவனை ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி குளிக்க வச்சு அவனை ரெடி பண்ணி அவனை அனுப்பணும். டிஃபன் ரெடி பண்ணி முடிச்சு அடுத்தது குழந்தைக்கு டிஃபன் ஊட்டணும். குழந்தைக்கு டிஃபன் ஊட்டிட்டு அவனை தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் டிஃபன் சாப்பிட்ணும். நான் டிஃபன் சாப்பிட்டு இப்போ டிஃபன் சமைச்ச பாத்திரமெல்லாம் இருக்கும், அதையெல்லாம் வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணிட்டு வீட்டை பெருக்கணும். வீட்டை பெருக்கிட்டு கிச்சனை க்ளீன் பண்ணணும். கிச்சனை க்ளீன் பண்ணிட்டு பாத்ரூம் க்ளீன் பண்ணணும். பாத்ரூம் க்ளீன் பண்ணிட்டு டாய்லெட் க்ளீன் பண்ணணும். இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு மறுபடியும் லஞ்சு ரெடி பண்ணணும். லஞ்சு ரெடி பண்ணுறதுக்குள்ளே குழந்தை எழுந்திரிச்சிடுவான். அவனை எழுந்திரிச்சான்னா அவனையும் தூக்கி வச்சு லஞ்ச் ரெடி பண்ணணும். லஞ்ச் ரெடி பண்ண முடிச்ச உடனே குழந்தைய போய் குளிக்க வைக்கணும். குளிக்க வச்சு கொண்டாந்து விட்ட உடனே நான் குளிக்க போகணும். நான் குளிக்க போயிட்டு குளிச்சுட்டு துணி துவைச்சிட்டு நான் வந்து குழந்தைக்கு லஞ்சு ஊட்டணும். குழந்தை லஞ்சு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சம் விளையாட விட்டுட்டு நான் லஞ்சு சாப்பிட்ணும். அதுக்கப்புறம் இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா மணி 2, 2:30 ஆகிடும். அந்த டைமில் பார்த்திங்கன்னா கரெக்டாக நான் சாப்பிடும்போது 2, 2:30 ஆகிடும். அதுக்கப்புறம் அவனை தூங்க வைப்பணும். அவனுக்கு குழந்தைய தூங்க வச்சுட்டு அப்போ தான் 3 மணி தூங்க வச்சோம்னா 3 மணி கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பான். அப்போ தான் அந்த டைமில் தான் ஏதாச்சும் வீடியோஸ் எடுக்கிறது அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணின்னு இருப்போம். எனக்கு வந்து ஒரு வீடியோ எடுக்கணுன்னாவே எனக்கு 3 நாள் ஆகிடும். ஒரு வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி அதை அப்லோட் பண்ணுறதுக்கு ஒரு நாள் வீடியோவை எடுப்பேன். இன்னொரு நாள் அந்த வீடியோவை எடுத்த வீடியோ போய் கேட்டேன்னா அது வந்து வண்டி சவுண்டுங்க, குழந்தை சவுண்டு, ஏதாவது ஒரு சவுண்டு இருக்கும். அதை நம்ம ஹோட்டலில் போட்டு திரும்ப என்னோடய வாய்ஸ் கொடுக்கணும். இந்த மாதிரி நான் ரெடி பண்ணுறதுக்கே ஒரு வீடியோ ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு 3 நாளாக ஆகிடும் எனக்கு. அப்புறம் 3 மணி ஆகுதுங்களா? அப்புறம் 3:30 மணிக்கெலாம் ஸ்கூல்லேருந்து அவன் வந்துடுவான். ஸ்கூல்லேருந்து வந்தவொடனே அவனுக்கு ஸ்நாக்ஸ் எதாவது ரெடி பண்ணி கொடுக்கணும். அவனுக்கு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி கொடுத்தவொடனே குழந்தை தூங்குற குழந்தை எழுந்திரிச்சிடுவான். தூங்குற குழந்தை எழுந்திரிச்ச உடனே அவனுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுக்கணும். அவனுக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு கொடுக்கணும். கொடுத்துட்டு மணி 4, 5 ஆகிடுமா. உடனே காஃபி போடணும். ஈவினிங் காஃபியோ டீயோ ஏதோ ஒன்று போடணும். காஃபி டீ போட்டு கொடுத்துட்டு திரும்பி வீட்டை பெருக்கணும். வீட்டை பெருக்கிட்டு துணி வேறு துவைச்சோம் இல்லையா, அந்த துணியெல்லாம் வேறு காய வைக்கணும். காய வச்ச துணியை மடித்து வைக்கணும். மடித்து வச்சுட்டோமா திரும்பி இப்போ பார்த்திங்கன்னா அப்புறமா நைட்டுக்கு டிஃபன் செய்யணும். நைட்டுக்கு டிஃபன் செய்யணும். அது என்ன டிஃபனுன்னு ஒவ்வொருத்தவங்களும் கேட்கணும். கேட்டுட்டு அதுக்கு டிஃபன் செஞ்சு முடிச்சுட்டு குழந்தைக்கு நைட்டு சாப்பாடு ஊட்டணும், நம்ம சாப்பிட்ணும். இதெல்லாம் முடிக்கிறதுக்கு மணி 10 மணி ஆகிடுங்க.
உட்கார்றதுக்கு நேரம் இருக்காது நமக்கு. எப்போவாவது உட்காரலாமா, ஒரு 5 நிமிஷம் உட்காரலாமான்னா குழந்தைய வச்சு நம்மளால் உட்கார முடியாது. இதுவே ஆஃபீஸ் பாருங்கள், அழகாக காலத்தால் ஏதோ டிஃபனோ லஞ்சோ ஏதோ செஞ்சோமா, செஞ்சு போட்டுட்டு ஆஃபீஸுக்கு போனோமா, உட்காந்த இடத்துலையே காஃபி வரும், டீ வரும். அழகாக நம்மளோட மைண்டுக்கும் ஹேண்டுக்கும் மட்டும்தான் வேலை, நம்ம பாடிக்கு எந்த வேலையும் கிடையாது. அப்படியே சேரில் ஏசி ரூமில் உட்காந்துன்னு அழகாக நம்ம வேலை பார்த்துட்டு வரலாம். இந்த வீட்டில் இருந்துக்கின்னு இவ்வளோ வேலை செய்வோம், ஏதாவது ஒரு வேலை நம்ம மிஸ் பண்ணியிருப்போம் இல்லையா? நம்ம டென்ஷன்லேயே ஏதோ இருக்கிறோம், குழந்தைய பார்த்துக்குறோம், வீட்டில் இவ்வளோ வேலை செய்கிறோம், ஏதாவது ஒரு வேலையை நம்ம மறந்துருப்போம். இந்த வேலையை நீ செய்யலையா, இதுக்கு தானே நீ இருக்க, இதை விட்டால் உனக்கு வேறு என்ன வேலை அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ கோபம் வரும், அந்த அளவுக்கு கோபம் வரும் நமக்கு. சரி என்னடா பண்ணுறது அப்படின்னு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணின்னு இருக்க வேண்டியதாக இருக்கும். இதே நம்ம வேலைக்கு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், காலத்தால் எந்திரிச்சு வேலைக்கு போனோம்னா எந்த டென்ஷனும் கிடையாது. ஏதோ சமைச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டோம். வேலைக்கு போய் ஆஃபீஸில் போய் அழகாக ஜாலியாக ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிவிட்டு வருவோம். ஈவினிங் வருவோம், ஈவினிங் நைட்டு வந்து சமைப்போம். இப்போ வீட்டில் இருந்தால் பார்த்துங்களேன், வீட்லேயே முக்கால்வாசி மணி நேரம் கிச்சன்லேயே போயிடும். காலையில் சமைக்கணும், நைட்டு சமைக்கணும், மத்தியானம் சமைக்கணும், இதுக்கு இடையில காஃபி டீ, இதுக்கெல்லாம் ஸ்நாக்ஸு, இதிலே ஒரு நாளில் வந்து 12 மணி நேரம்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து 4 மணி நேரம் 5 மணி நேரம் கிச்சன்லேயே போயிடுங்க. எவ்வளோ போர் போர் திரும்ப செம்ம வெறுப்புங்க. கிச்சன்லேயே தான் நம்ம வாழ்க்கை என்ன கிச்சன்லேயே முடிஞ்சு போயிடுமோ அப்படின்னு கூட தோணும் சில பேருக்கு. எனக்கெலாம் அப்படி தான் கூட தோணுங்க. அதுவும் குழந்தைய வச்சுக்கின்னு போய் சமைக்கணுன்னா அப்படின்னா ரொம்ப கஷ்டம். அதனால் என்ன பண்ணுறது, நமக்கு ஹெல்ப்புக்கு ஆள் கிடையாது, நம்ம வேலை நம்ம தான் பார்த்தாகணும். சரி ஓகே அப்படின்னு பார்த்துட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. இது வரைக்கும் நம்மளை யாராவது ஒருத்தர் பாராட்டியிருப்பாங்களா, பரவாயில்ல வீட்டில் எல்லா வேலையும் செய்கிறீங்க, இல்லை பொறுப்பாக இருக்கிறீங்க அப்படின்ட்டு யாராவது பாராட்டுவாங்க? பாராட்டவே மாட்டாங்க. அதுக்கெல்லாம் நமக்கு யாரும் வரமாட்டாங்க. இந்த வேலையை செய்யலை, அந்த வேலையை செய்யலை, இதையா முடிக்கலை, அதையா முடிக்கலை, இதெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு தான் வருவாங்க. ஏதாவது ஒரு சின்ன வேலை நம்ம பண்ணலைன்னு வச்சுக்கோயேன், இந்த வேலை கூட செய்யலையா, என்ன பண்ணிட்டு இருக்க வீட்டில், வீடியோ போட்டுன்னு இருக்கியா அப்படின்னு ஒரு கேள்வி. நம்மளுக்கு உட்கார்றதுக்கும் நேரம் இருக்காது. நம்ம ஓடி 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 வேலை செஞ்சுட்டுருப்போம். நான் சில டைம்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஃபீட் பண்ணிட்டு நான் வீடியோ எடிட் பண்ணுவேன். நான் குழந்தைய ஃபீட் பண்ணிவிட்டு அவனை தூங்க வச்சுக்கினே தான் வீடியோ எடிட் பண்ணுவேன். எனக்கு டைம் இருக்காது. எனக்கு ஷார்ட்ஸ்னால் அப்போயே எடுத்து அப்பயே போட்டுருவேன். ஆனால் லாங் வீடியோஸ்லாம் அப்படி கிடையாது. என்னால் அப்படி உடனேவா எடுத்து போட முடியாது. லாங் வீடியோ எடுத்துகிட்டு நான் பேசுனதெல்லாம் எடுத்து பார்த்தேன்னா அதில் சவுண்டு ஏதாவது ஒரு சவுண்டு வரும், ஏதாவது ஒரு வாய்ஸ் கேட்கும். அதனால் நான் மொத்தமாக திரும்பி நான் டெலீட் பண்ணணும். டெலீட் பண்ணிட்டு நான் மறுபடியும் நான் என்னோடய வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும். எனக்கு வந்து டைமே இருக்காது. நைட்டு 10 மணி குழந்தைய தூங்க வச்சுட்டு போய் நான் அதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுப்பேன். 10 மணிக்கு மேலே 12 மணி கூட ஆகிடும் நான் தூங்க வரதுக்கு. வீடியோ ரெடி பண்ணி ஒரு நாள் வீடியோ எடுப்பேன், இன்னொரு நாள் நான் அதை ரெடி பண்ணுவேன். மூணாவது நாள் தான் நான் வீடியோவை அப்லோட் பண்ணுவேன். ஒரு வீடியோ போடுறதுக்கு எனக்கு 3 நாள் ஆகிடும் எனக்கு. இப்படிலாம் நம்ம கஷ்டப்பட்டு நம்ம போட்டுன்னு இருக்கிறோம். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் கூட நம்மளை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க.
சரி ஓகே, வாரம் ஃபுல்லாக இவ்வளோ வேலை செய்கிறோம், சரி ஓகே சண்டே ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கலான்னா அன்றைக்கி இங்கே ரெஸ்ட்டு கிடையாது. அன்றைக்கி தான் சிக்கன் செய்யணும், மட்டன் செய்யணும், அதை செய்யணும், இதை செய்யணும்னு அன்றைக்கி கிச்சனில் போய் சமைச்சு முடிக்கிறதுக்கே மணி 3-4 ஆகிடும். அன்றைக்கி தான் கிச்சன்லேயே இருக்க வேண்டியதாக இருக்கும். நான் சண்டே பார்த்தா தான். மற்ற நாளாவது கொஞ்சம் கிச்சன்லேருந்து வெளியே வர மாதிரி இருக்கும். ஞாயிற்றுக்கிழமைன்னு பார்த்தீங்கன்னா அது கிச்சன்லேருந்து வெளியில் வர்றதுக்கு கூட டைம் இருக்காது, அவ்வளோ வேலையாக இருக்கும். அந்த சண்டே ஒரு நாள் எப்படி போகுதுன்னே தெரியாதுங்க, அந்த அளவு வேலையாக இருக்கும். இப்படி இப்போ தான் கண்ணை முழிச்ச மாதிரி இருக்கும், அதுக்குள்ளேயே அவ்வளோ வேலை. அப்படி எப்படி தான் வரும்னு தெரியாதுங்க. மட மடன்னு மற்ற நாளாவது கொஞ்ச நேரம் உட்காரத்துக்காக டைம் கிடைக்கும். ஆனால் அந்த சண்டே பாருங்கள், கொஞ்ச நேரம் உட்கார்றதுக்கு கூட டைம் கிடைக்காது. நான் இத்தனைக்கும் ஒரு நாள் கூட நான் படுத்து தூங்கவே மாட்டேன். நான் பகலில் எப்போவுமே நான் எனக்கு தூங்குற பழக்கமும் கிடையாது, இதுவரையும் நான் படுத்ததும் கிடையாது பகலில். எனக்கு வேலையே சரியாக இருக்கும். குழந்தைய பார்த்துக்கிறது, வேலையை பார்த்துக்கிறது, வீட்டு வேலை செய்யறதுக்கு எனக்கு கரெக்டாக இருக்கும். எனக்கு ஒரு இடையில இடையில ஒரு 5 நிமிஷம், ஒரு 10 நிமிஷம் போய் உட்காந்துருவேன். ஏன்னா ரொம்ப நேரம் நிற்க முடியாது, உட்காந்துட்டு உட்காந்து ரெஸ்ட் எடுப்பேனே தவிர போய் படுக்க மாட்டேன். படுக்கவும் டைமும் இருக்காது எனக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.